ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு த்ரில்லிங்கான kollimalai அடிவாரத்தில் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார போக போகிறோம். இவர் என்னோட ஃப்ரெண்டு கனகராஜ். இவர் தான் நம்மளை வந்து இங்கே கூட்டிகிட்டு போக போகிறாரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் தெரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம்.
உங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஹெட்ஃபோன் போட்டு என் கூட வாங்க, சுற்றி பார்க்கலாம்.
த்ரில்லிங்கான இடம் எதுக்கு சொல்றீங்க?
இதுவே டிவி பெருசாக இருந்துச்சுன்னா அதில் கனெக்ட் பண்ணி பாருங்கள், ப்ரோக்ராம் ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பாக்கு மரத்தோப்புக்குள்ளார தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கோம். பாக்கு மரங்களெல்லாம் ரொம்பவே பெருசாக அழகழகாக இருக்குது. அது வழியாக தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். ரொம்பவே அழகான பாக்கு மரங்களும் அதுக்கு ஆப்போசிட்டில் தென்னை மரங்களும் அழகழகாக இருக்குது. அதை கடந்து தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி ட்ரெக்கிங் எல்லாம் வரப்போ உங்களுக்கு தேவையான தண்ணி பாட்டில், அப்புறம் வந்து தேவையான ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த பாக்கு மரத்தை நம்ம கடந்து வரோம். அப்படியே மாந்தோப்பு வந்து இப்போ வந்து நம்ம கண்ணுக்கு படுது. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியான மரங்களாக தான் இருக்கும் போல். மரங்கள் எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. மாந்தோப்பில் நம்ம உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு நம்மளை மதியவே மயக்குது. ரொம்பவே அழகாக அற்புதமான காட்சியாக ரெண்டு பக்கங்களும் மாந்தோப்பாகவே இருக்குது. இதெல்லாம் சீசன் டைம்லலாம் உள்ளே வந்தீங்கன்னா மாங்காய்லாம் அவ்வளோ இருக்குங்களாம். அப்படியே அந்த மாமரங்களை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் டன்னு கணக்கில் வந்து உற்பத்தி செஞ்சு விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாந்தோப்புக்குள்ளார ஒத்தையடி பாதை ஒன்று போயிட்டுருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே சல சல சலன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. என்னதானே அப்படின்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே செம்மையான காட்சிங்க.
அந்த காட்சியை பார்த்ததுமே ஒரு மனசுக்குள்ளார பயங்கர உற்சாகம் வந்துருச்சு. அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சோம் நாங்கள் ரெண்டு பேரும். நடக்க ஆரம்பிச்சப்ப மறுபடியும் அந்த மாந்தோப்புக்குள்ளார உள்ள நுழையிற மாதிரி இருக்கு. ரொம்பவே அழகான காட்சியை ரசிச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போகிறோம். போக போக பார்க்குறீங்கன்னா பச்சை பசேர்னு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சி ஊட்டுற வகையில் எல்லா இடங்களும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தாட்டியோ மாதத்துக்கு ஒரு தாட்டியோ நம்ம வந்தோம்னா மைண்ட் எல்லாமே அவ்வளோ ரிலீஃப் ஆயிரும். அவர் போகிறாரு பாருங்க நடந்து. அவர் போகிறதுக்கும் அந்த மரத்துக்கும் இருக்கிற உயரத்தை பாருங்க. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் பழமையான மரங்கள் போல அவ்வளோ அழகா.
கனகா அப்படியே திரும்புங்க. இவரு நானும் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த மலை வந்து யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போகலாம்.
அந்த மரத்தோட அழகை ரசித்து உள்ளே போனோம்னா பயங்கரமான பெரிய மரங்க. கட்டி பிடிச்சா கூட கட்டி பிடிக்க முடியல. கிட்டத்தட்ட 5 பேர் வேணும் போல. அவ்வளோ பெரிய மரம். அந்த மரத்தை கட்டி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா மரத்தோட வேர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்ந்து காணப்பட்டுச்சு. அதுக்குள்ளார ஒரு சில இடங்கள்ல வந்து குனிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சு. குனிஞ்சு போகிறேன்.
இதுதான் இலந்த பழ மரம். இது பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நரி இலந்த பழம் அப்படின்னு சொல்கிற. அப்படி இப்போ இல்லை, ஒரு மாதிரி புளிப்பு கலந்து இருக்குது. இந்த இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதர் மண்டி கிடக்குது. ஆனால் போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது.
உள்ளே போன உடனேங்க அப்படியே எனக்கு செம்மையான ஒரு சந்தோஷம். அந்த தண்ணியை பார்த்த உடனே நான் தண்ணி பாட்டில் வேறு எடுத்துகிட்டு வரல, அதை அப்படியே குடிக்கலாம் போல குடித்தேன் பாருங்க. தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ அருமையான தண்ணி. நல்லா தாகத்துக்கு இனிமையாக குடிச்சிட்டு அந்த பக்கம் போகலாமா அப்படின்னு கேட்டேன். கேட்டபடி அப்படியே போகலாம் அப்படின்னாரு. அப்படியே ஒரு சந்தோஷமாக மறுபடியும் கிளம்புறோம்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறி அந்த பாறைகளெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ கிளியராக அப்படியே அடியில் இருக்கிறதே தெரியுது. அந்த தரை அப்படியே தெரியுது பாருங்கள். அப்படியே இந்த பாறையில் ஏறி தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. அவர் ஏறுறாரு பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறுறோன்னு பாருங்கள். தண்ணியோட அழகு அப்படியே
ஓகேங்க,
மெய் சிலிர்க்க வைக்கிற மாதிரி இருக்குது.
செம்மையா இருக்குங்க
இந்த தண்ணியோட சவுண்டு வந்து காதில் அப்படியே படும்போது அது அலாதி சுகந்தாங்க. அதை நேரில் அனுபவிச்சாதான் அந்த சந்தோஷம், அந்த ஃபீலிங் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த இடம். வியூ எல்லாம் செம்ம அழகா இருக்கு. ஆனா இங்க மேக்சிமம் யாருமே வரமாட்டாங்க போல. எனக்கு இவர் தான் வழி சொல்லி கூட்டி வந்தாரு. இவரும் நானும் மட்டும்தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். இடம்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம அட்டகாசமான இடம். பார்க்க பார்க்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. காட்டுக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பயங்கர ஒர்த்தாகவே இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தண்ணிக்குள்ளார நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. வழித்தடங்கள் இல்லை. கால்கள் வந்து பதிச்சு நடந்து போகிற மாதிரி இருக்குது. என்ன பாறைகளில் தண்ணி வந்து பாயறனால கொஞ்சம் லைட்டாக வழுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்து நிதானமாக மெதுவாக நடந்து.
வியூ பாயிண்ட்டுமே ரொம்பவே அழகாக இருக்குது.
ஏறுங்க.
எல்லாமே ஒரு வழிதான்.
இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா குகை மாதிரி ஏதோ போகுது. ஒரே முழு பாறை இது. அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி அவர் கூட போகிறோம். இதுக்கு மேலே தண்ணிக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படி போகிறாரு பாருங்க. எல்லாமே ஒர்க் தான். அருமையான பிளேஸு. இதுக்கு மேலே தான் ட்ரக்கிங் கொஞ்சம் தண்ணிக்குள்ளார போகிற மாதிரியும், அதுக்கப்புறம் பாறை மேலே ஏறி ஏறி போகிற மாதிரி இருக்கும். தண்ணி அதிகமாக இருக்கனால பாறை எல்லாம் கொஞ்சம் வழுக்குது. அதனால் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். கொஞ்சம் ஏமாந்தாலும் வழுக்கி விட்டுருது.
மேல அப்படியே ஊஞ்சல் மாதிரி தூரி மாதிரி இருக்கு. முன்ன இருந்துச்சு, இப்போ அங்கே போயிருச்சு.
ஓ
கொத்திட்டு ஆடிட்டு இருப்போம், மேலே ஏறி குதிச்சுட்டு இருப்போம்.
ஆ ஆ அப்படியே கேமராவில் வந்து தண்ணி வந்து பார்க்க முடியல, சில்வர் கலரில் இருக்கு. உங்களுக்கே கிளார் அடிக்குது பாருங்க. அற்புதமாக இருக்கு. வாவ்! ஆனால் கீழே தண்ணி போகுது. கால் பார்த்து பார்த்து வைக்க வேண்டியதாக இருக்கு. ரொம்பவுமே அழகான காட்சி. இந்த இடத்துல குனிஞ்சு போகிற மாதிரி இருக்கு. தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க.
மழை தண்ணி எப்படி தெரியும்?
இந்த இடம்ல செம்மையான இடம். கேமரா ஆன் பண்ணாமே முதல்ல பேசிட்டேன், அதனால அவர் கிண்டல் பண்றாரு. அவ்வளோ அழகா கொஞ்சம் கூட வெயில் படாம செம்மையா இருக்கு. ஒரு ஆங்கிள் எடுத்துருங்க.
இதுக்கும் மேலே மேலே போகலாமாம்மா, ஆனால் வந்து எங்களுக்கு டைம் இல்லை, அதனால் திரும்பிட்டோம். இந்த மலையோட அழகான காட்சி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னும் சில கிலோமீட்டர் மேலே போனோம்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் கிளம்பிட்டோம்.
தொட்டாஸ் நீங்கள் எடுங்க, தொட்டாஸ் நீங்கள் இலை. வீடியோ ஃபோட்டோலாம் எல்லாம் அதிகமாக எடுத்து.
இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல இருந்து 11 கிலோமீட்டர் தாங்க இந்த இடம். நாமக்கல்ல இருந்து சரியாக muthukapatti போகணும். முத்துக்காப்பட்டியில் போயிட்டு ரைட் சைடு ஊருக்குள்ளார போகாமல் லெஃப்ட் சைடு இருக்க பைபாஸ்லேயே நம்ம போகணும். அதாவது சென்னை பைபாஸ் ரோடு. அதுலேருந்து நேராக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியசாமி கோவில் அப்படின்னு கேட்டுட்டு போகணும். அந்த பெரியசாமி கோவிலிருந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதாவது பைபாஸ்லேயே நேராக வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முன்னாடியே ஒரு போர்டு இருக்கும். அதுலேருந்து நீங்கள் ரைட் சைடு எடுத்துக்கணும். ரைட் சைட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த ஸ்பாட்டு இதுதான் பெரியசாமி கோயில். பெரியசாமி கோவிலுக்குள்ளார நீங்கள் உள்ளே போகாமல் நேராக இன்னும் கொஞ்சம் தூரம் நேராக ரோட்டில் உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த ஸ்பாட் வந்துடும்.
வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்க மறக்காம லைக் பட்டன் அழுத்துங்க. அதுக்கு பக்கத்துலயே ஷேர் பட்டன் இருக்கும், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் நல்ல ஒரு புதிய வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரி புது புது இடம்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.